வடிவேலும் மயிலும் துணை, வடிவேலும் மயிலும் துணை. வடிவேலே மனசு வச்சான் மலர வச்சான், எக்குது ரோஜா செடி மாந்தோப்பு ஜோடி கிளி அகமந்தார தங்க கொடி. வடிவேலே மனசு வச்சான் வச்சான் மணக்குது ரோஜா கிளி மாந்தோப்பி கிளி மந்தார தங்க கொடி. வள்ளி வள்ளி என வந்த லவ் பண்ணார் முருகர். அதனால் அந்த பாட்டு. வள்ளி வள்ளி என வந்தான் வேலந்தான் ஹோய், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான். வள்ளியின் வள்ளி என்று தினமும் முல்லைச்சரம் கொண்டு கூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வேலந்தான் ஹோய், புள்ளி வச்சு புள்ளி போட்டான் புது கோலந்தான். இல்லாதது காதல் சுகம் சொல்லில் இல்லாதது, கண்ணால் ஒன்றானது கைகள் தொட இந்நாள் ஒன்றானது. வஞ்சிப்பூ வஞ்சிப்பூ வாய் வைக்க வசப்பூ என் கிட்டுமா நீ போல நீ பூ கன்னி போகும் கன்னி பூதான் மான ஜீவன் சோடும் என்று என்று யாரும் இல்லை. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான் ஹோய், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். மருதமலை மாமுனியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா. மருதமலை மாமுனியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா. மருதமலை மாமுனியே முருகையா. தகதிக தந்தனம் அழகிய குங்கும டட்டடடட்டடடடடட அழகிய குங்குமம் ஐயா உனது மங்களம் அனுதினவே. தமலை மாமுனியே முருகையா, தேவரின் காக்கும் வேலையா ஐயா. மருதமலை மாமுனி முருகையா, கோடிகள் புகுந்தாலும் கோமகனை மறவேன், நாடி உன் வினை தீர நான் வருவேன். இகழ் புகுந்தாலும் கோமகனை மறவேன், உனை தீர நான் வருவேன். நினை மாறி உருவாகி பிறப்பில் உன்னை எட்டுமையா. மருதமலை மாமுனி முருகையா, தேவரின் குலம் காக்கும் ஐயா ஐயா. மருதமலை மாமுனியே முருகையா. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.